அடியே அதிகம் கடில.
ஓம் நம சிவாய. ராஜகோபுரத்திற்கு மேலாக ராஜகோபுரத்திற்கு மேலாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். சரியாக பத்து மணி அளவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். இன்னும் இரண்டு நிமிடங்கள் இருக்கின்றன. பத்து மணி அளவில் கோபுரங்கள் அனைத்திலும் மகா கும்பாபிஷேகமானது நடைபெறும். கருட பகவான் நமது ராஜகோபுரத்திற்கு மேலே காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். தரிசனம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
பக்தர்கள் அப்படியே அமைதி காத்து கும்பாபிஷேகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கொஞ்சம் அப்படியே
கோபுரங்களையும் அணிந்திருக்கின்ற கலசங்கள் இப்பொழுது மேலே விமானத்திலே கலசங்களுக்கு பஞ்சாசன பஞ்சமாவரணம் என்று சொல்லக்கூடிய பூஜைகளானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அன்னையினுடைய பேரருளாலும் சுவாமியினுடைய பரிபூர்ண திருவருளினாலே நாமெல்லாம் பல காலங்கள் எதிர்பார்த்த இந்த மகா கும்பாபிஷேகமானது இன்றைய தினம் ஆனி உத்தர நட்சத்திரம் தந்து மிகவும் சிறப்பான முறையில இன்னும் சில மணி துளி சில மணி நேரங்களில நடைபெற இருக்கின்றன. ஒரு கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்தால் பன்னிரண்டு ஆண்டு காலங்கள் இறைவனை தினந்தோறும் ஆலயத்திற்கு சென்று வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள் பெரியவர்கள். அதே போல இந்த நல்ல தருணத்திலே கும்பாபிஷேகம் நாமெல்லாம் தரிசனம் செய்திருக்கின்றோம்.
தயவுசெய்து கொஞ்சம் சொல்றதை கேளுங்க. அவர் உள்ள இருந்து ஐயர் சொல்லிட்டே இருக்காரு, யாரும் கேட்க மாட்டீங்க. நீங்க கிண்டுறேன்னு சொல்றீங்க பாருங்க, உள்ள இருந்து பூவுக்கு பூராத்தை கிண்டி விட்டு புகையா வருது பாருங்க. ஏமா உள்ள இருக்கிறத பூரா எடுத்துட்டு போகாதீங்கம்மா, அது பூரா கடவுளோட பொருள்மா. ஆளாளுக்கு எடுத்துட்டு போறீங்க பாருங்க, உள்ள இருந்து யாகசாலைக்கு உள்ள பொருட்களை பூரா எடுத்துட்டு போறீங்க பாருங்க. எப்ப அந்த சாக்கில் இருக்கிற எடுத்து வைங்க தயவு செய்து. அப்புறம் அதை காரணம் நம்ம யூனிஃபார்ம் போட்டு முடிச்சீங்க, உள்ள வாங்கலே. யாகசாலைகிட்ட வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். தம்பி கண்டாலே பசங்க கொஞ்சம் யாகசாலைகிட்ட வாங்க, வந்து யாரையும் உள்ள விடாதீங்க. வாங்க வாங்க உள்ள வாங்க.
கவனிங்க. பெண்கள் ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா கீழே கலந்து விட்டா கூட அந்த குடத்துல எடுக்க முடியாது. உள்ள யாரும் வரக்கூடாது. ஒரு ஒரு கையால பிடிச்சிக்கோங்க, அப்படியே நின்று போங்க. தயவு செய்து கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கு, கொஞ்சம் பொறுமை காத்து வெளியே போங்க. சாமி கும்பிட்டாச்சு, ஒரு பத்து நிமிஷம் அவ்வளவுதான். அப்புறம் கூட்டம் காவல்துறையின் முக்கியமான பெண்கள் தயவு செய்து தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை கவனமா பார்த்துக்குங்க. கையில கழுத்தை போட்டுக்கிட்டீங்கன்னா நீங்க சேஃப்டியா போய் சேரலாம். அந்த கொஞ்சம் ஃப்ரீயா வரந்தன்னைக்கு சேலை முந்தானை எடுத்து கழுத்தை போட்டுக்கிங்க, நகை மிஸ் ஆகாது, விழுந்துடாது, கீழே எதுவும் விழுந்துடாது. உங்களுடைய நகைகளுக்கு அவரை வீட்டுல உட்கார்ந்து அழுதாலும் பிரச்சனை கிடையாது. உங்களுடைய நகைகளை நீங்க தான் கவனமா பாத்துக்கிறேன். உள்ள போக கூடாது, உள்ள போய் என்ன பண்ண போறீங்க? இருந்து குடங்களை புறப்பட்டாச்சுன்னா இது அப்படின்னு இதோட இது முடிஞ்சு. அடுத்து சாமி கோயில் தான்.